தேதி, அதாவது பிப்ரவரி 2 அன்று வந்து மாந்திரிக பயிற்சி நடைபெறலாம்னு சொல்லிட்டு நான் முடிவெடுத்திருக்கிறேன். இந்த பயிற்சி எதற்காகனா, உங்களுடைய எதிரிக்கு வந்து ஏவல் எப்படி நம்ம அனுப்புவது, அதை நான் நேரடியாக செஞ்சு காட்டுறேன். ரெண்டாவது வசிய மோகனம் ஆகர்ஷம், இதை வந்து இதற்கு என்னென்ன நம்ம ரக்ஷைனா எப்படி எப்படி நம்ம எந்திரத்தை கொடுக்கணும், தகடு கொடுக்கணும், தாயத்தை கொடுக்கணும், இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணி தருவேன். பயிற்சிக்கு வர சிஷியர்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த அந்த ரக்ஷை, ஒரு ரக்ஷை சர்வதேவதா அஞ்சனம், வசிய அஞ்சனம் இரண்டும் கொடுத்துருவேன். முக்கியமாக இந்த பயிற்சி எதற்காக வைக்கிறேன்னா, இப்போ நம்ம காசிக்கு போகிறோம் பார்த்தீங்களா? காசிக்கு போகிற அனைத்து சிஷியரும், வர அனைத்து சிஷியரும் வரும்பொழுது உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு வேணும், எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்காக மட்டும்தான் இப்போது பயிற்சின்னு சொல்லிட்டு நான் வைக்கிறேன். அப்போ தான் நீங்கள் எல்லோரும் வருவீங்க, சரிங்களா? அதனால் பிப்ரவரி 2 ஞாயிற்றுக்கிழமை அன்று அதனால் கண்டிப்பாக அனைத்து சிஷியரும் பிப்ரவரி 2ஆம் தேதி உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸை எடுத்துகிட்டு கண்டிப்பாக வந்துடுங்க. புரியுதுங்களா? பயிற்சி கட்டணம் வந்து இந்த பயிற்சி கட்டணம் வந்து கம்மியாக தான் வரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா முக்கியமாக உங்களுக்கு வந்து ஆதார் கார்டு ஜெராக்ஸு இதை நான் வாங்கணும், அதற்காக தான் நான் பயிற்சி சொல்லிட்டு வைக்கிறேன். ஆனால் பயிற்சி வச்சாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு உருப்படியான ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்கணும். அதற்காகத்தான் எப்படி அந்த ரக்ஷை எப்படி நம்ம ரெடி பண்ணி கொடுக்கறது, வசிய மோகனம் எப்படி நம்ம செய்கிறது, அதெல்லாம் நான் கண்டிப்பாக அன்றைக்கி நான் கண்டிப்பாக பண்ணி தருவேன். வர சிஷ்யருக்கு கண்டிப்பாக அந்த ரக்ஷையும் பணம் காசு வசியம், ரெண்டாவது ஆண் பெண் வசியம், அதற்குண்ட ரக்ஷை கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். புரியுதுங்களா? கண்டிப்பாக அனைத்து சிஷ்யரும் கண்டிப்பாக வந்துருங்க. ஐயா நான் கண்டிப்பாக வரேன் குருவே, பணம் காசு வர வச்சு கொடுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
எல்லாருமே சரி, பயிற்சிக்கு கண்டிப்பாக வந்துடுங்க. ஐயா, கையில் சங்கு சக்கரம் சக்கர சூலம் இது போன்ற கைரேகைகள் இருந்தால் என்ன பலன்? சூலம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆன்மீகத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து வளருவீங்க. சங்கு சக்கரம் மாதிரி, சங்கு ஒரு மாதிரியாக இருக்கும். சங்கு சக்கரம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பெருக்கள் ஒரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அடிபணிஞ்சு தான் மக்கள் இருப்பாங்க. உங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வேலை செய்வாங்க. அது போல் ஒரு ஒரு கைராசிக்கார ஆளாக இருப்பீங்க நீங்கள். அதான் சிம்பிளான விஷயந்தான் இது. வாப்பா கோகுல், எப்படி பார்க்குற? நல்லா இருக்கிறியாப்பா? எப்போ வர நீ ஊருக்கு? எப்போ வர? பார்த்து எவ்வளோ நாள் எனக்கு ஃபோன் பண்ணு கோகுல். அம்மா நல்லா இருக்கிறாங்களா? ஐயா, என்னால் இந்த வாழ்க்கையை எடுக்க முடியாது. அது கடினமாக நான் இனி வாழ விரும்பவில்லை. தயவு செய்து எனக்கு என்ன இருக்கிறது என்று சொல்ல முடியுமா? தயவு செய்து ஐயா உதவுங்கள். நான் வாழ விரும்பவில்லை. யாருங்க நீங்கள்? வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். முக்காலம் குறி சொல்ல முடியுமா? அது உண்மையா? கண்டிப்பாக முடியும். அதில் சாதாரண விஷயந்தான், பண்ணலாம், பிரச்சனையே இல்லை. நல்லா இருக்கிறேங்க விக்கி. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? கோகுலு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணு கோகுலு, கால் பண்ணு. நான் வரேன், ஒரு நாள் கண்டிப்பாக வரேன், நம்ம ஊருக்கு வரேன். சிலை வைத்து வழிபாடு செய்தனால் அதன் பலன்.
அப்படியா? சிலை வைத்து பூஜை பண்ணுவது சாதாரண விஷயந்தான். சிலை வந்து எப்பவுமே சரி நம்ம உள்ளங்கைக்கு அடங்கணும். கல் சிலை வைக்கிற மாதிரியா இருந்தால் இப்போ சவுண்டு வரும் பாருங்க. கல் சிலை வைக்கிற மாதிரியா இருந்தால் ஒரு அடியில் தான் கல் சிலை வைக்கணும். நீங்கள் எல்லா கோவிலையும் பாருங்கள், எந்தெந்த சிலை சின்னதாக இருக்குதோ அந்தந்த சிலை தான் அந்தந்த கோவில் தான் பயங்கரமாக வந்து பப்ளிசிட்டி ஆகும், பயங்கரமாக வந்து வேலை செய்யும், பவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஐயப்பன் கோயிலில் பாருங்கள், சிலை இவ்வளோ பெருசாக இருக்கும், ஆனால் கோடான கோடி ஜனம் வராங்களா? முருகர் சிலை பாருங்கள், முருகர் சிலை பாருங்கள். எங்கெங்கெல்லாம் சிலை சின்னதாக இருக்குதோ அங்கங்கெல்லாம் வீரியம் அதிகமாக இருக்கும். எங்கெங்கெல்லாம் சிலை ரொம்ப பெருசாக இருக்குதோ அங்கே ஜனமே போகாது. ஸோ மிரட்சி மட்டும்தான். அதனால் வந்து சிலை நீங்கள் வைக்கிற மாதிரியா இருந்தால் சிலை உங்களுடைய உள்ளங்கை அளவுக்கு அடங்கட்டும். புரியுதுங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. சவுண்டு வரலையா? ராஜசேகர், குருவே சரணம், பாதம் பண்ணுகிறேன். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நலமா நல்லா இருக்கிறேன்ப்பா. என்ன ஒன்று உடம்பு தான் சரியில்லை. இப்போ ஓகேவா? ஓகே. இப்போது எல்லாருமே வந்து ஒரு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த சிதம்பர சக்கரம் சொல்கிறாங்க, சிதம்பர சக்கரம், இந்த நாம சிவாயா அப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து எப்படின்னா எழுதும் போது இப்படி நம சிவாயா, சிவாய நம, மணியவசி அப்படி சொல்லி எழுதுறாங்க பார்த்தா, அப்படி மிகப்பெரிய தவறு. அப்படி எழுதவே கூடாது. நாலு திசையும் வந்து இப்படி எழுதணும், இப்படி எழுதணும். புரியுதுங்களா? நம்ம இப்படி எழுதக்கூடாது, இப்படி எழுதக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி முடிக்கணும். அதே போல் இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி வரணும், இப்படி தான் வரணுமே. நான் எழுதி காட்டுறேன், சரிங்களா? அப்படி எழுதுனா மட்டும்தான் அந்த சிவசக்கரம் கூட வெற்றி ஆகும். ஐயா, காசிக்கு போனால் வாழ்க்கை முடிந்துடும் சொல்லாங்க, அது உண்மையா? அதாவது காசிக்கு போனால் வாழ்க்கை முடிஞ்சுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு. காசிக்கு போனால் வாழ்க்கையில் செய்த அனைத்து பாவங்களும் முடியும் தான் சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அதுதான் முக்கியமான விஷயம். வாழ்க்கையே முடிஞ்சிடாதுப்பா. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாவம் அதிகமாக செய்வாங்க. காசில் போய் நம்ம செத்துட்டோம்னா பாவம் நம்மளுக்கு போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் இல்லவே இல்லை. உயிராக இருக்கும் பொழுது காசியில் அப்பப்போ நீங்கள் செய்யக்கூடிய அந்த பாவத்தை நீங்கள் வந்து போர்க்கணும். இரண்டாவது, காசியில் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து தானம் பண்ணணும், அன்னதானம் பண்ணணும். நீங்கள் வந்து போய் கங்கையில் போய் குளித்தா மட்டும் உங்களுக்கு வந்து அந்த சாபம் போகவே போகாது. அகோரிகள்லாம் மிகப்பெரிய தவறு செய்கிறாங்க. அகோரி அகோரி சொல்லிட்டு காசியில் 99% உங்களுக்கு வந்து அனைத்தும் சித்தியாகணும்னா அன்னபூரணி. காசியில் அன்னத்தை நீங்கள் வந்து தானமாக நீங்கள் கொடுத்துட்டாலுமே நீங்கள் செய்கிற பாவங்கள் உங்களை விட்டு போகும். அதனால் காசிக்கு போகிறீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஜலத்தில் முங்குங்க, தலை முழுங்குங்க. தலை முழுகிட்ட உடனே தியானம் பண்ண, அன்னதானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அப்படி பண்ணாலுமே உங்களுடைய பாவம் கண்டிப்பாக போகும். ஞாபகம் வச்சுக்கோங்க. குருஜி, மனிதன் பார்த்து கணிக்கிற சக்தி முடியுமா சொல்லுங்க குருஜி. கண்டிப்பாக முடியுங்க. தேவதை நம்ம கூட இருப்பதை எப்படி தெரிந்து கொள்வது? இப்போ ஒன்றும் இல்லை, தேவதை நம்ம கூட இருக்குன்னு நினச்சாலுமே எதனா ஒரு வேலை செஞ்சு பாருங்க. இப்போது நீ என் கூட இருக்கிறது நீ உண்மையாக இருந்தால் இந்த 3 நாட்களுக்குள்ள இல்லை இந்த 10 நாட்களுக்குள்ள அந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் வைக்கணும். இத்தனை நாட்களுக்குள்ள எனக்கு எதுனா நீ வந்து நிரூபிக்கணும், நான் நினைக்கிறத கண்டிப்பாக நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக சந்தர்ப்பம் பண்ணணும். எப்போவுமே சரி, எல்லா சாமியாரும் சந்தர்ப்பம் பண்ண மாட்டாங்க. சந்தர்ப்பம் என்பது எப்படின்னா, ஒரு பச்சை கற்பூரம் ஏற்றிருங்க. பச்சை கற்பூரம் ஏற்றிட்டு இடது கை மேலே வலது கை வைத்து இப்படி வைத்து பாருங்கள். இடது கை மேலே வலது கை இப்படி வைத்து நெருப்பு மேலே வைத்து நீங்கள் அந்த அக்னி மேலே வைத்து நீங்கள் சந்தர்ப்பம் பண்ணணும். புரியுதுங்களா? ஏன்னா எந்த ஒரு சாமியும் உங்களோட மட்டும்தான் இருக்கும். ஆதலால் நீங்கள் சந்தர்ப்பம் இப்படி தான் பண்ணணும். இத்தனை நாட்களுக்குள்ளே எனக்கு பணம் காசு வரணும், இத்தனை நாட்களுக்குள்ளே எனக்கு ஆண் பெண் வசியமாகணும். அதற்காக தான் அப்போல்லாம் வந்து பெரிய பெரிய மகான்கள்லாம் இப்படி வைக்கிறதுக்கு பதில் இப்படி வைப்பாங்க. புரியுதுங்களா? இப்படி வச்சு பூஜை பண்ணுவாங்க. புரியுதுங்களா? இப்படி வைக்கலாம், இப்படி வைக்கலாம், பிரச்சனை இல்லை. இதெல்லாம் வந்து சூட்சமம், இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பா. சரி, எல்லோரும் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, பயிற்சி கட்டணம் வந்து 1500 ரூபாய் தான் வச்சுருக்கிறேன். அது அவ்வளோலாம் அதிகமாக வைக்கல. சரிங்களா? சாப்பாடு நானே கொடுத்துருவேன். சிஷியரும் கண்டிப்பாக வந்துடுங்க. சரிங்களா? 2ஆம் தேதி அனைத்து சிஷியரும் ஆதார் கார்டு ஜெராக்ஸு, காசிக்கு யார் யார் வராங்களோ அவங்க அனைவரும் சரி ஆதார் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு என்கிட்ட வந்துடுங்க.